வாக்குத்தத்தம் உன்னுடையது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் மக்கள் சொல்லி கடவுளை புகழ்வதை வேதத்தில் வாசிக்கலாம். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்ற என் விருப்பத்தை நிறைவேற்ற உங்களில் யார் உண்டு? இன்றைக்கு அநேகர் என்னை மகிமைப்படுத்த வெட்கப்படுகிறார்கள். நான் செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு சொல்ல வெட்கப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். முதலில் நீ உன் குடும்பத்தில் சாட்சியாக இருக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு இந்த அற்புதங்களை செய்தார் என்று உன் குடும்பத்தின் மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் சொல்லு. பலர் இயேசுவை பற்றி வெளியிடங்களில் சாட்சி சொல்லுவார்கள், ஆனால் குடும்பத்தில் சாட்சியாக இருக்க மாட்டார்கள். வீட்டில் உள்ள மக்கள் என் வல்லமை அறியாமல் இருக்க வெளியே போய் சாட்சி பகர்ந்து என்ன பயன்? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற யோசுவாவின் வார்த்தை எப்போது உன் அனுபவமாக மாறப்போகிறது? கர்த்தரின் வல்லமைகளையும் அவரின் துதிகளையும் அதிசயங்களையும் முதலில் உன் வீட்டில் சொல்லு. என் அன்பு பிள்ளையே, இன்னொரு நாள் உனக்கு கிடைக்காது. இன்றே ஆரம்பி. நான் உன்னில் மகிமைப்படட்டும், உன்னை நானும் மகிமைப்படுத்துவேன். ஆதார வசனம்: பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். சங்கீதம் 78:4.